ஆனந்த மணி எத்தனை நாள் உனக்கு நிரந்தரமா இருப்பான்? உன் பணமும் பேரும் புகழும் இருக்கிற வரைக்கும். அது விட்டுட்டு போயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, ரோட்ல விட்டுட்டு போயிடுவான். நிஜமா சரி, என்ன இருக்கு இன்னைக்கு அவரை வச்சு எவ்வளவு லட்சம் ஃப்ராடு பண்றாங்கன்னு தெரியுமா? அவருக்கே தெரியாது. எனக்கு இவ்வளவு வயசாயும் எனக்கு புத்தி வரல, ஏன் இந்த தப்பு செய்யறேன்னு சொல்லி உணர்ந்த விஷயம் நான் சிறைக்குள்ளதான் உணர்ந்தேன். நிறைய பாடத்தை கத்துக்கிட்டு வந்திருக்கேன்.
நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க விஜய் சூர்யா. ஸோ இன்னைக்கு நம்ம ஷோல யாரை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த டிக்டாக் இருந்த காலங்களில் இவங்களை பத்தி பேசாத ஆளே கிடையாது. ஸோ பயங்கரமா எந்த பக்கம் பார்த்தாலும் இவங்க தான் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஜிபி முத்து கூட சேர்ந்து இவங்க பண்ணாத அட்ராசிட்டிஸே கிடையாது. ஆனா அவர் என்ன பண்ணாரு, விஜய் டிவிக்கு போய் கொஞ்சம் பெரிய ஆள் ஆயிட்டாரு. ஆனா இவங்க கொஞ்சம் ஜெயிலுக்கு போயிட்டாங்க. என்ன பண்ண முடியும்? ஸோ நம்ம ஷோக்கு யார் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ டிக்டாக் லேடி, சிறகொடுந்த பறவை, rowdy baby surya வந்திருக்காங்க. So let's welcome to the show.
Thank you.
எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கும்.
ஸோ எப்படி போயிட்டு இருக்கு இப்போ பயணங்கள்?
பயணங்கள் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போய்கிட்டு இருக்குது. விடாமுயற்சி நிகழ்ச்சியை அடைவாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனால் என்னோட வெற்றியை மட்டும் நான் என்ன கைவிடாமல் இருக்கேன். எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும், எவ்வளோ போராட்டங்கள் வந்தாலும் சரி, என்னோட முயற்சி, என்னோட வெற்றி, நான் சினிமாவில் கால் பதிக்கணும், நல்லபடியாக பெரிய பெரிய கதைகளில் நடிக்கணும், பெண்களுக்கு குழந்தைகளுக்கு விழிப்புணர்வான ஒரு விஷயத்தை வந்து நான் பண்ணணும். அதை வந்து பாலா சார் அந்த மாதிரி பெரிய பெரிய இயக்குனர்னால மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறது வந்து என் மனசில் ரொம்ப நாள் ஒரு ஆசை. மீடியா விட்டு போகணுன்னா கூட நான் பாலா சார் படத்தில் ஒரு சீன் நான் நடிச்சிட்டா கூட எனக்கு என்னோட ஆத்ம திருப்தியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால் அந்த வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்.
ஸோ உங்ககிட்ட அந்த சிறப்பு அம்சமே வந்து அந்த பேர் தான், இந்த rowdy baby surya. அந்த பேர் எங்கேருந்து உருவாச்சு, எப்படி உருவாச்சு?
rowdy baby surya, சூர்யாங்கிறது என்னோட நேம் தான். பட் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் டிக்டாக்குள்ளே ஃபஸ்ட்டு நாங்கள் என்ட்ரி ஆகும்போது இந்த rowdy baby சாங் இருக்கு இல்லையா, அந்த சாங் வந்து ரொம்ப பாப்புலராக இருந்துச்சு.
ம்.
அப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அந்த பேர் ஏன் வச்சாங்கன்னு எனக்கும் தெரியல. அப்போ வந்து ஆள் ரொம்ப லீனாக இருப்பேன் அப்படிங்கிறனால ரசிகர்கள் எதை நினச்சி வச்சாங்கன்னு தெரியல, அது பேராகவே அப்படியே மாறிடுச்சு. இப்போ கோர்ட்டில் வந்து கூப்பிட்டா கூட, என்னைய கூப்பிட்டா கூட சுப்புலட்சுமி அப்படிங்கிற பேரில் கூப்பிட மாட்டாங்க. Rowdy baby Surya, rowdy baby Surya அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி அது ஒரு பேர்.
ஓ, அந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆயிட்டீங்க.
ஆமாம், கோர்ட்டில் கூப்பிட்டா கூட என்னை அப்படிதான் கூப்பிடுவாங்க.
ஜட்ஜு முன்னாடியேவா?
ஆமாம், ஜட்ஜு முன்னாடி ஜட்ஜு கூப்பிடுவாங்க இல்லையா, அப்போ அந்த கவர்மெண்ட் பிபி இருக்காங்க இல்லையா, அவங்க கூப்பிடும் போதே என்னை அப்படிதான் கூப்பிடுவாங்க, rowdy baby Surya.
ம் ம். rowdy baby Surya.
ஆமாம்.
எப்படி இந்த அடைமொழி கூப்பிடுறதுனால எதுவும் வரலையா சட்டத்திட்டங்கள்?
இல்லை, எனக்கு அந்த பேர் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா என்னோட அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி, அதாவது ரவுடி பேபி அப்படின்னா ரவுடித்தனமாகவும் இருப்பாங்க, குழந்தைத்தனமாகவும் இருப்பாங்க அப்படிங்கிறத கலந்த மாதிரி தான் அந்த பேர். அப்படிங்கும்போது எனக்கு அந்த பேர் ரொம்ப பிடிச்சிருக்குது. அதனால அந்த சூர்யா, rowdy baby surya அப்படின்னால இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அடைமொழி பேர் இருக்கும் சரிங்களா. இப்போ வந்து நம்ம சூர்யா அண்ணா இருக்காரு, நடிகர் சூர்யா அண்ணா, அவரோட ஒரிஜினல் நேம் பார்த்தீங்கன்னா சரவணன் இருக்கும். விஜய் அண்ணா இருக்காங்க, அவங்களோட ஃபுல் நேம் வேற மாதிரி இருக்கும். அப்படிங்கும்போது நான் என்னோட பேர் வந்து ஒரிஜினல் நேம் வந்து சுப்புலட்சுமி அப்படின்னு வச்ச பேர். சூர்யாங்கிறது எப்போவுமே கேஷுவலாக கூப்பிட்றது. ஏன்னா அந்த பேர் நல்லா இல்லை, எனக்கு கொஞ்சம் ராசி தான், அது நல்லா இல்லைங்கிறனால சூர்யான்னு தான் கூப்பிடுவாங்க. அப்போ இந்த ரவுடி பேபி சூர்யான்னு வரும்போது அந்த சூரியன் மாதிரியே என்னோட வாழ்க்கை ரொம்ப பிரகாசிக்க ஆரம்பிச்சிச்சு இந்த பேர் வந்தனால.
சரி, அடுத்து நம்ம சிக்கா மாமா கிட்ட போயிடலாம்.
கண்டிப்பா.
மாமா தானே உங்களுக்கு அவரு?
ஆமா.
எல்லாருக்குமே நான் மாமா தான்.
எல்லாருக்குமே மாமா தானா? சரி, இப்போ வந்து ஒவ்வொரு ஆணோட வெற்றிக்கு பின்னாடி ஒரு பெண் இருப்பான்னு சொன்னீங்க. ஸோ அவங்களோட வெற்றிக்கு பின்னாடியா இருக்கட்டும், இல்லை அவங்களோட பல அடிகள் பின்னாடியா இருக்கட்டும், நீங்க இருந்திருக்கீங்க.
கண்டிப்பாக அவங்க வெற்றிக்கு பின்னாடியும் இருந்தேன், அவங்க ஜெயிலுக்கு போனப்போ அவங்க பின்னாடியே நானும் தான் போனேன்.
எப்படி? ஆமா ஆமா.
ரெண்டு பேரும் ஒன்றா தான் போவோம், ஒன்றா தான் வருவோம்.
ஆ
அது இன்பமாக இருந்தாலும் துன்பமாக இருந்தாலும் எல்லாத்தையுமே சமமாக தான் பார்க்குறோம்.
ம்.
கடைசி வரைக்கும் அவங்க கூட இருந்து அவங்களுடைய பயணத்தில் இன்னமும் என்ன ஒரு தடைக்கல் இருந்தாலும் அதை வந்து எடுத்து போட்டுட்டு பிரகாசமான வாழ்க்கையை நோக்கி தான் நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். அதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. எங்களுக்கு இப்போ பல வாய்ப்புகள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அவங்களும் அவங்களுடைய குணாதிசயங்களெல்லாம் மாற்றிக்கிட்டாங்க. பழைய மாதிரி வந்து அந்த ஒரு அடமண்ட்டாக பேசாமல் தற்பெருமை இதெல்லாம் விட்டுட்டு சாதாரணமான ஒரு பெண் எப்படி பேசுவாங்களோ அந்த மாதிரி வந்து அவங்க மாறிட்டு வர்றாங்க. மக்களும் அதை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. சிறப்பாக போய்கிட்டு இருக்கு, ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஸோ ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா ஜிபி முத்து அந்த ஒரு வீடியோ நம்ம வந்து பயங்கரமாக ஃபேமஸாக பார்த்துருப்போம். நீங்கள் வந்து அவர் மடியில் படுக்கிறதாகட்டும், அவர் வந்து உங்கள் மடியில் படுக்கிறதாகட்டும், இப்போ அப்படிலாம் இருந்தவர் இன்னைக்கு பல பேர் தொடர உயரத்துக்கு போயிட்டாரு. ஸோ நீங்கள் வந்து போகாதது காரணம் என்ன?
அவர் பொறுமையா இருந்தாரு, நான் பொறுமையை இழந்து இருந்தேன். அதுதான் காரணம்.
அதை உணர்ந்துட்டீங்களா இப்போ?
நிறையவே உணர்ந்துட்டேன்.
ஸோ இதுக்கப்புறம் வந்து இந்த ஆபாச வார்த்தைகளை வந்து பேசுறதாவே முதல் முறையாக நீங்கள் லைவ் தான் வந்து நீங்கள் வந்து முழுக்க முழுக்க நீங்கள் வந்து லைவ்ல தான் இருந்தீங்க.
கண்டிப்பா நான் யூஸ் பண்ண மாட்டேன்.
ஸோ லைவ் இருக்கும்போது ஆபாச வார்த்தைகள் பேசக்கூடாதுன்றது எல்லாருக்குமே ஒரு சென்ஸ் இருக்கும். நீங்கள் ஆரம்பிச்சதுக்கான காரணம் என்ன?
என்னோட குழந்தைங்களை வந்து, அதாவது ஒரு அம்மா பையன் அப்படிங்கிற ஒரு உறவை வந்து ஒரு கணவன் மனைவிக்கு இருக்கக்கூடிய ஒரு உறவுகளாக வந்து ரொம்ப கொச்சக்கடுத்தி பேசுனாங்க. என்னோட பையனை பார்த்தீங்கன்னா 4 வருஷமாக நான் குழந்தையே இல்லாமல் ரொம்ப தவம் இருந்து அவனை நான் வந்து பெற்றேன். அப்படிங்கும்போது அவனை கையில் மொத மொத வாங்குறப்ப நான் பட்ட, அதாவது ஒரு தாய் ஒரு குழந்தைய கையில் மொத மொத வாங்கும்போது எப்படி ஒரு சந்தோஷம் இருக்குமோ அந்த மாதிரி எனக்கு சந்தோஷம். அப்படிப்பட்ட குழந்தைய வந்து தன்னோட மார்பில் பால் குடிச்ச ஒரு குழந்தைய உன் பையன் அங்கே போய் வாய் வைப்பானா, செக்ஸ் பண்ணும்போது இப்படிலாம் பண்ணுவாங்கும் போது என்னை அறியாமலே, அது எப்படிப்பட்ட தாயாக இருந்தாலும் கண்டிப்பாக தான் குழந்தைய பற்றி பேசும்போது கோவம் வரதான் செய்யும். என்னோட கோவத்தையே கட்டுக்கடங்காமல், அதாவது எப்படி சொல்கிறதுனா கண்ட்ரோல் பண்ண முடியலை. ஏன்னா மற்றவங்கள பேசியிருந்தா கூட நான் கொஞ்சம் பொறுமையாக போயிருப்பேன். ஒழிஞ்சு என் குழந்தை தான் எல்லா உசுருமே, என் பசங்க தான் எனக்கு எல்லாமே, நான் வாழ்கிற வாழ்க்கையே அவங்களுக்காக தான். அப்படிங்கும்போது அவங்கள பற்றி பேசுனாங்க, நான் திருப்பி பேசிட்டேன். பேசினோடனே என்னாச்சு அப்படின்னா, ஐயோ இது தப்பு இல்லை, நம்ம பேசின வார்த்தைகள் வந்து மற்றவங்கள பாதிக்குமேங்கிற அந்த மைண்டு எனக்கு அப்போ இல்லை. ஏன்னா எனக்கு கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் பண்ணுற பழக்கம் நிறையவே இருந்துச்சு. அப்போ ட்ரிங்க்ஸ் பண்ணப்போ நிதானத்தை இழந்து பேசின வார்த்தைகளின் விளைவு எனக்கு இன்னைக்கு ஜெயில். ஏன்னா அது தப்புன்னு நான் வீடியோ ரிமூவ் பண்ணிடுவேன். பட் வந்து நிறைய சேனல் வந்து அதை ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களுக்கு பிரச்சனை வந்ததுக்கு காரணமே முக்கால்வாசி நான் சொல்லக்கூடியது வந்து மற்ற யூடியூப் சேனலாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், நீ பார்த்தீங்கன்னா மீடியாங்கிற விஷயம் வந்து காட்டு தீயை விட ஸ்பீடாக பரவுது, ஒரு வைரஸ் மாதிரி பரவ ஆரம்பிச்சிருச்சு. அப்படிங்கும்போது நாங்கள் தப்புன்னு அழிக்கக்கூடிய விஷயத்தை இவங்க ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணி இப்போ நடந்த விஷயம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் பேசின ஆபாச வார்த்தைகளோட வீடியோஸ் தான் ஒழிஞ்சு இப்போ நான் பேசின வார்த்தைகளோட வீடியோ அது கிடையாது. நானும் கேட்டேன், ஏன் இப்போ போய் நான் என்ன பேசினா, நான் இடையில ஒன்றுமே பேசலைங்களே அப்படிங்கும்போது, இல்லை நீ இதுக்கு முன்னாடி பேசுனீல அதுதான் அப்படின்னு சொன்னாங்க. அப்படிங்கும்போது சரி நம்மளும் பேசியிருக்கோமே அப்படின்ட்டு எனக்கு என்னென்னா இந்த ஜெயிலுக்கு போனதை பற்றி நான் ஃபீல் பண்ணலை. ஏன் பண்ணலைன்னா, என்னோட நம்ம என்ன தப்பு செஞ்சோம், எதனால நம்ம உள்ளே வந்திருக்கிறோம், எதனால மக்கள் நம்மளை அவாய்ட் பண்ணுனாங்க அப்படின்னு யோசிக்கக்கூடிய இடமா. ஏன்னா இப்போ நான் வெளியே இருந்ததுன்னா கண்டிப்பாக ட்ரிங்க்ஸ்லேயே இருப்பேன், ஆடம்பரமாக போய் அது வாங்கணும் இது வாங்கணும்னு சொல்லி இருந்திருப்பேன். அப்போ ஃபேன்ஸு அந்த தற்பெருமை தலக்கணம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுலேயே தான் நான் வாழ்ந்திருப்பேன். உலகம்னா என்னன்னே தெரியாமல் இருக்கிறப்ப அப்போ சிறைக்குள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா மொபைல் கிடையாது, டிவி வந்து அந்த அளவுக்கு போட மாட்டாங்க, ஒரு டைம் கணக்கு தான். அந்த மாதிரிங்கும்போது தனிமையில் இருக்கும்போது நிறைய சிந்திக்க தோணும். எனக்கு வந்து அது சிறையாக தோண கிடையாது, சிறை கூடம், அதாவது இப்போ
ஒரு பள்ளிக்கூடமா,
பள்ளிக்கூடமாக தான். இப்போ குழந்தைங்கள் வந்து இப்போ படிக்க கற்றுக்கணும்னா நம்ம வந்து ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம், பால்வாடிக்கு அனுப்புகிறோம் இல்லையா? அந்த மாதிரி எனக்கு இவ்வளோ வயசாயும் எனக்கு புத்தி வரல, ஏன் இந்த தப்பு செய்கிறேன்னு சொல்லி உணர்ந்த விஷயம் நான் சிறைக்குள்ளே தான் உணர்ந்தேன்.
ஸோ இப்போ நீங்கள் வந்து ஜெயிலுக்குள்ளே போனதுக்கான காரணம் என்னவா இருந்திருக்கும்னா, மீடியாக்குள்ள வந்து உங்க கூட இருந்தவர் ஜிபி முத்து இருந்தவர் வந்து டக்குன்னு ஃபேமஸ் ஆயிட்டாரு, நம்மளும் டக்குன்னு ஃபேமஸ் ஆகணுன்றத ஒரே காரணத்துக்காக தான் ஆபாச வார்த்தைகளை கையில் எடுத்தீங்களா?
ம் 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 இல்லை, அப்படி கிடையாது. ஃபேமஸ் ஆகணும் அப்படின்னு நினச்சது வந்து நாங்கள் ஆரம்பத்திலே ஆயிட்டோம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 மந்த்லேயே வந்து ரவுடி பேபி சூர்யாங்கிற பட்டமும் வந்துச்சு. ஃபேன்ஸ் அதிகமாக லட்சக்கணக்கில் வர ஆரம்பிச்சாங்க, கோடிக்கணக்கில் வர ஆரம்பிச்சாங்க. நான் போகணும்னு நினச்சா அதை நான் எப்படி வேணாலும் போயிருக்கலாம். சினிமா வலைகளில் வந்த விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தேடி போகிறவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் வந்து பப்ளிசிட்டியில் இருந்தோம்னா உடனே வாய்ப்பு கிடைக்கும். அதே இப்போ டிக்டாக்ல இருக்கிறவங்க எத்தனையோ பேர், அதில் நம்பர் 1 டாப்லன்னு பார்த்தா ஜிபி முத்து இருக்காரு. அப்புறம் இப்போ நிறைய சினிமா ஃபீல்டில் நானும் பார்த்தேன். இப்போ ஒரு 1 இயராக நான் மூவி பார்க்கல. அப்படிங்கும்போது டிக்டாக்ல இருக்கவங்க நிறைய பேர் தான் சினி ஃபீல்டுக்குள்ள அந்த பேரனும் பாட்டியும் கூட பண்ணுவாங்களே, அவங்களும் இப்போ நிறைய சினி ஃபீல்டுக்குள்ளே போயிட்டாங்க. எனக்கு அந்த மாதிரி ஆசையெல்லாம் கிடையாது. ஒரு படம் நடித்தாலும் நல்ல கதை உள்ள பாத்திரமாக நடிக்கணும் அப்படிங்கிறது ஆசை. ஜிபி முத்து மாமா போயிருக்காருன்னா அவர் குழந்தை, அவங்க பொண்ணையே நிறைய திட்டிருக்காங்க.
ஓ, ஜிபி முத்துவும் மாமா தான் உங்களுக்கு?
அவர் இப்ப எல்லாம் எப்போ வரைக்கும் சரி, அவர் எனக்கு மாமா தான்.
மாமா தான்.
அதை நான் என்னைக்குமே, அவர் கூட என்னை மறந்துருக்கலாம், மாறி இருக்கலாம், நான் என்னைக்கு மறக்கவும் மாட்டேன், மாறவும் மாட்டேன். என் மாமா என் மாமா தான்.
நான் சும்மா மாமா.
நீங்க சும்மா மாமாவா?
ஆமாம் ஆமாம்.
அப்படி கிடையாது, அவருக்கு தெரியும், அவர் தான் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தான் இவர் எனக்கு. அதாவது இவர் உறவு, அவர் வந்து எனக்கு சொந்தம், சரிங்களா? அந்த மாதிரி தான். அதனால தான் நான் சொல்கிறேன், எப்போ இருந்தாலும் எங்கள் மாமா ஃபோன் போட்டால் என்ன பண்ணுற சூர்யான்னு கேட்டால் நல்லா இருக்க மாமான்னு கண்டிப்பாக அந்த வார்த்தை என்றைக்குமே என்கிட்ட இருந்து மாறாது. மாமாங்கிற அந்த வார்த்தையை நான் என்றைக்கும் மாற்ற மாட்டேன். அவர் செஞ்சாலும் செய்யாட்டினாலும் கோவங்கள் இருக்கத்தான் செய்யுது. ஏன்னா இவர் கூட நான் சேர்ந்தனால என்னை அவர் வெறுத்துட்டார், ரைட் ஓகே. பட் வந்து என்னோட குழந்தைங்களை போய் பார்த்துக்கலாம், எவ்வளோ பேத்துக்கு நல்லது செய்கிறேன் நல்லது செய்கிறேன்னு சொல்லி சொல்கிறார், சார் ரைட் ஓகே. உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணு உங்கள் கூடவே இருந்தது. இன்னைக்கு ஜிபி முத்துனா ஒரு சினிமாவோட ப்ரொமோஷனுக்கு கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க கூட ஃபேர் யார் போட்டால் நல்லா இருக்கும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ கூட பின்னாடி இருக்கிற ஃபேன்ஸ் எல்லாருமே தாய் கிழவி ரவுடி பேபி சூர்யா தான் அப்படின்னு சொல்றப்ப, ஐயோ சொல்லாதீங்க, என் குடும்பத்துக்குள்ள இப்பதான் நிம்மதியா இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. அதே குடும்பம்
இவங்க பேரை கேட்டாலே அவர் அலறாரு, அவ்வளோதான்.
யாரு?
இதே ஒரு சன்னி லியோன் பால்கோவா ஊட்டின ஒரு வீடியோவில் ஆடிஷனில் நான் பார்த்தேன்.
ஜிபி முத்தா.
அந்த ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனில் அவர் கேட்குறாங்க, அந்த விஜய் கேட்குறாரு, உங்களுக்கு யாரை வந்து ஜோடியாக போட்டால் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த கடைசி பெஞ்சு ஸ்டூடெண்ட் மாதிரி இந்த பேனர் கட்டிட்டு கடைசியில் அலப்பறை கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுக்குன்னே ஒரு அந்த தொண்டர்கள் அந்த ரசிகர்கள் இருப்பாங்க, அவங்க கத்துறாங்க சூர்யா rowdy baby surya அப்படின்னு சொல்லி கத்துறாங்க.
ம். ஆமா, ஒரு கூட்டம் இருக்கு. ஆ.
ஆனால் அவர் அதை காதிலே வாங்கலை. ஏன்னா அவங்க பேர் அவர் அந்த மேடையில் சொல்லிடக்கூடாதான். அதனால் அவர் வந்து அதில் வந்து ஒரு சுயநலவாதியாக தான் அவர் இருக்கிறார். தன்னை தவிர வேறு யாருமே வளர்ந்துடக்கூடாது, நம்ம தான் பெரிய ஆள். அவரை வளர்த்து விட்டதே இந்த பேப்பர் ஐடிங்கிறவங்களும் பல யூடியூப் சேனல்ஸ்காரவங்களும் தான் அவங்கள வளர்த்து விட்டாங்க. சூர்யா அதில் 50% அவங்களுக்கும் பங்கு இருக்குது. கவர்ச்சி கண்ணி கனவு கண்ணி சொல்லாத வீடியோவே கிடையாது, அவர் போடாத டூயட்டே கிடையாது. எல்லாத்தையுமே மறந்தார், சேனலை மறந்தார். வளர்த்து விட்ட சேனல் நிறையா இருக்குது. அவரை வந்து வச்சு ட்ரோல் பண்ணவங்க
மொத்தத்தில் சொல்ல போனால் அவர் ஒரு பச்சை சுயநலவாதிங்க. ஏன்னா எந்த பேப்பர் ஐடி இல்லாமல் அவர் வளர கிடையாது, எந்த யூடியூப் சேனல் இல்லாமல் அவர் வளர கிடையாது. ஜிபி முத்துனா சூர்யா அவர் எத்தனை ஃபேர் கூட வேணாலும் நடிக்கட்டும், ஆனால் அந்த ஹீரோயினி பேரை சொல்லவே மாட்டாங்க. ஜிபி முத்துனாலே சூர்யா தான், வடிவேல்னாலே கோவை சரளா தான். இப்போ வந்து ஒவ்வொரு ஃபேராக இருக்கிறப்ப இப்போ சினி டிக்டாக்குள்ள யாருனாலே ஜிபி முத்து சூர்யா தானே. அப்படிங்கும்போது அந்த பேரை கேட்டால் ஏன் அவர் வந்து அப்படியே என்னமோ அலர்ஜி, இந்த பேயை கண்டா பயப்படுவாங்க பாருங்களேன். அந்த அளவுக்கு அவர் மாறலைங்க, கூட இருக்கவங்க மாற்றி வச்சிருக்காங்க. அவரை தனியாக ஒன்றுமே இல்லை. நான் வந்து சவால் விட்றேன், ஒரு நாள் அவர் தனியாக வந்து நான் இருக்கேன், இதே இப்போ இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கட்டும், தனியாக ஆனந்த் மணி இல்லாமல் சுயமாக அவரை முடிவெடுக்க சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன் அவரை வந்து நல்ல மனுஷன், அவரோட மைண்டுக்கு தான் அவர் முடிவெடுக்கிறாருன்னு.
இல்ல, அவரே சொல்லியிருக்காரு, ஆனந்த் மணி இல்லாம நான் எதுவுமே எடுக்க மாட்டேன்.
அதுதான் நான் சொல்கிறேன். இப்போ என்னைய சொல்கிறீங்கல்ல, நான் தனியாக நிற்பேன், எங்கே வேணாலும் போவேன், என்ன வேணாலும் பண்ணுவேன், எவ்வளோ டேக் கொடுத்தாலும் நடிப்பேன், எந்த சீரியலாக படமாக என்ன வேணாலும் ஆகட்டும் நான் நடிச்சு காமிக்கிறேன்.
ஆ.
ஏன்னா ஒரு பொண்ணாக இருந்து நான் தைரியமாக ஜெயிக்கணும். ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாலுமே ஜெயிலு நம்மளோட வாழ்க்கை முடிவு கிடையாது, இனிமே தான் ஆரம்பங்கிறனால நான் தில்லா வந்திருக்கேன். ஆனந்தும் மணியும் அவங்களோடது எதுவுமே அவங்க ஃபேமிலி கூட இருக்கட்டும், ஆனந்த் மணி இல்லாமல் இவரால் ஒரு நாள் வாழ முடியுமா நான் கேட்குறேன்.
10 நாள் பிக் பாஸில் போயிருந்தார்ல, ஏன் 10 நாளில் வெளியே வந்தார்? அதுக்குண்டான காரணமும் எங்களுக்கு தெரியும்.
காரணம் எனக்கு தெரியும். எனக்கு உள்ள நியூஸ் பேப்பர் வரும். அப்போ நியூஸ் பேப்பரை படிச்சோன்னே சூர்யா அங்கே பாரு ஜிபி முத்து வந்து பிக் பாஸை விட்டு வெளியே வந்துட்டாரு. அதுக்கு முன்னாடியே நான் உள்ளே அடிச்சு சொன்னேன், 15 நாளைக்கு மேலே அவர் இருந்துட்டால் நான் திருப்பதியில் வந்து மொட்டை போடுறேன்னு. எப்படி இப்படி சொல்றேன்னு சொல்லி எங்கள் டெப்டி அம்மாவை கேட்டாங்க.
அப்ப அவர் குடும்பம் வந்து காரணம் கிடையாது, அவர் வெளில வந்ததுக்கான காரணம்
அவரோட காரணம் பூரா எனக்கு மட்டும்தான் தெரியும். நான் சொன்னேன்னா ரொம்ப மோசமா போகும். ஏன்னா நீங்க கோடிக்கணக்கான ஃபேன்ஸ் இருக்காங்க, நீ எப்படி ஜிபி முத்து, அதாவது வெளியே நிழலா நம்ப கூடாது, நிஜத்தை தான் நம்பணும். அவர் ஒரு நிழலா நடிச்சிட்டு இருக்காரு, அவர் நிஜம் கிடையாது, சரிங்களா? அதனால என்ன சொன்னா, அவர் வளர்ந்தவர் வந்து பேசுறோம்னா நம்மளை தாழ்த்த ஆரம்பிச்சிருவாங்க. நீ வெளியே இப்போ உள்ள போயிட்டு வந்து நீ அடங்கலை, நீ வந்து ஒருத்தன் வந்து இப்படி பேசுறேன், அவர் வந்து வளரக்கூடாது வாழக்கூடாதுன்னு நான் நினைக்கவே இல்லை. இதே ஜிபி முத்து நல்லா இருக்கணும்னு நினைச்சது நான் தான். விஷம் குடிச்சு அவர் படுக்கிறப்ப சாப்பாடுக்கு வழி இல்லையான்னு சொன்னப்ப அன்னைக்கு நான் கொடுத்தது வெறும் 500 ரூபா தான், இன்னைக்கு அது 5 கோடிக்கு சமானம். அதை கூட நினைச்சு பார்க்காத மனுஷன் இன்னைக்கு என் குழந்தைங்களுக்கு ஒன்று செய்யலை அப்படிங்கும்போது எனக்கு ஆத்திரமும் கோவம் மனசுக்குள்ள இருக்கு. கடவுள்னு ஒருத்தர் இருக்கான், ஏத்தியும் விடுவான் இறக்கியும் விடுவான், அவங்க அவங்களுக்கு நேரம்னு ஒன்று இருக்கு. ஏன் இன்னைக்கு நான் கீழே இருக்க மேலே வரமாட்டேன், மேலே இருக்க அவர் கீழே வரமாட்டாரா? மனுஷனோட உசுரும் சரி மனுஷனோட வாழ்க்கையும் சரி என்னைக்கு நிரந்தரம் கிடையாது. அதனால நான் எப்போவுமே இப்படி தான் இருப்பேன். இங்கே இருந்தாலும் சரி, இன்னும் மேலே போனாலும் சரி, ஜீப்பு முத்து ரேஞ்சுக்கெல்லாம் எனக்கு மாற தெரியாதுங்க. இப்போ சிக்கா இருக்காரு, நான் பெரிய டாப்பில் போயிட்டேன், நீலாம் ஒரு ஆள் இல்லை, நீ கிளம்பு, நான் சின்ன வயசு பையன் நான் பார்த்துக்கிறேன், நல்லா அழகாக ஃபேராக பார்த்துக்கிறேன் நான் சொல்லவே மாட்டேன். அவர் சாகுற வரைக்கும் சரி, நான் சாகுற வரைக்கும் சரி, இதே மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருப்போம். ஏன் ஜெயிலுக்கு போயிட்டு வந்து கூட அவர் விடலை அப்படின்னா, அவர் தான் வந்து பொதுநலவாதி. நம்மளை நம்பி வந்தவன் நீ ஜெயில் வரைக்கும் போயிருக்கா, நம்மளை விட்டோம்னா அவள் வந்து நாஸ்தி ஆயிடுவா அப்படிங்கிற ஒரே காரணம். ஏன் நாங்கள் வெளியே இன்ன வரைக்கும் இருக்க? இதுதாங்க உண்மையான அன்பு. அது இல்லை உண்மையான அன்பு. ஸ்டேஜை பார்த்தோன்னா, பணத்தை பார்த்தோன்னா, ஆடி காரை பார்த்தோன்னா, மாடி வீட்டை பார்த்தோன்னா மாறக்கூடாது. சரிங்களா? மனுஷனோட மனசு தான் முக்கியம். நம்மளை யார் ஏற்றி விட்டா ஃபர்ஸ்ட் நம்ம யார் ஃபேராக இருந்தோம். நீ மற்றவங்க கூட பேச வேண்டாம், ஒரு ஃபோன் பண்ணி நம்பர் ஆல்ரெடி இருக்கு, சூர்யா என்ன பண்ற, நல்லா இருக்கியா, ஏன் இப்படி பண்ணுன, இனிமேல் நான் அதை இரு, உனக்கு என்ன சப்போர்ட் வேணுமா நான் மறைமுகமாக பண்ணுறேன், பப்ளிக்ல நீ பண்ண வேணாம், மறைமுகமாக நான் பண்ணுறேன், அந்த குழந்தைங்களுக்காக நான் பண்ணுறேன். ஒரு வார்த்தை ஏன் பேசும்போது என்ன ஆனந்தமணி உன்னை பிச்சு தின்றுவாங்களா? ஆனந்தமணி எத்தனை நாள் உனக்கு நிரந்தரமா இருப்பான்? உன் பணமும் பேரும் புகழும் இருக்கிற வரைக்கும். அது விட்டுட்டு போயிருச்சுன்னு வச்சுக்கோ, உன்னை ரோட்டில் விட்டுட்டு போயிடுவான். நிஜமா சரி, என்ன நினைச்சு இன்னைக்கு அவரை வச்சு எவ்வளோ லட்சம் ஃப்ராட் பண்றாங்கன்னு தெரியுமா? அவருக்கே தெரியாது எத்தனை லட்சம் அவன் ஃப்ராட் பண்றான், என்னென்ன ஃப்ராட் பண்றான், அவன் எந்தெந்த ப்ரோக்ராமுக்கு எவ்வளோ எவ்வளோ பேசுறாங்க, எங்கெங்க வந்து அவங்க போறாங்க, எல்லாம் எனக்கு உள்ள இருந்தாலும் தெரியும். அப்டேட் நியூஸ் வந்துகிட்டே இருக்கும். இவர் கூட தெரியாது. இவர்கிட்ட நான் கேட்பேன் இந்த மாதிரி, இது எப்படி உனக்கு தெரியும் மாதிரி எனக்கு தெரியும். சரிங்களா? அதனால என்ன சொன்னா, 6 மணிக்கு மேலே முதல்ல ஜீப் முத்து தனியாக இருப்பாரா? ஒரு ரூமுக்குள்ள விடுங்கங்க. 6 மணிக்கு மேலே நான் மறுநாள் காலைல 6 மணி வரைக்கும் அவரை தனியாக இருக்க சொல்லுங்க பார்ப்போம். அப்போ ஆனந்தமணி ஆனந்தமணிங்கிறது யாரு? சம்பளத்துக்கு வேலை பார்க்குறவங்க தானே. ஆனால் வந்து நீங்கள் இவ்வளோ ரூபா இந்த இன்னைக்கு வந்து கார் என்ன, பணம் என்ன, வீடு புது வீடு கட்டியிருக்கேன், எல்லாம் பண்ணுறேன், நான் இவ்வளோ பேத்துக்கு நல்லது செய்கிறேன் நல்லது செய்கிறேன். உன் கூட இருந்த சூர்யா புள்ள பசங்களுக்கு நீ என்ன செஞ்சிருக்க, என்ன செஞ்சிருக்க? நீ கோடி பேத்துக்கு செய்ய, அவன் நீ கஷ்டப்படுறாள், ஜெயிலுக்கு போனால, நான் தானே தப்பு செஞ்சேன். அந்த குழந்தை படிக்கிற குழந்தை தானே, ஒரு பேனா நோட்டு கூட இல்லாம தானே கஷ்டப்பட்டுச்சு. எங்கள் அம்மாவை தெரியும்ல. இத்தனைக்கு சொல்ல போனால் ஒரே கம்யூனிட்டிங்க. அதுதாங்க ரொம்ப எனக்கு வேதனையாக இருக்குது. ஒரே கம்யூனிட்டி, கவர்ச்சி கண்ணி, கனவு கண்ணி. எத்தனை வாட்டி லவ் ப்ரப்போஸ் பண்ணியிருக்காரு. அன்னைக்கு 2 நாள் சூர்யா சாப்பாடு, நான் சொல்லக்கூடாது, இது வந்து ரொம்ப தப்பான விஷயம். சூர்யா சாப்பாட்டுக்கே வழி இல்லை சூர்யா, நான் வந்து சாக போறேன்னு சொல்லி 2 வாட்டி பாயசம் குடிச்சேன். அப்பா அந்த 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 500 1000 ரூபாய் காசுனால யார் போட்டா, யார் போட்டா?
எனக்கு தெரிஞ்சே கண்ணு முன்னாலே அவங்க அவருக்கு உதவி செஞ்சது எனக்கே தெரியும்.
அன்னைக்கு வாங்கின நீ 500.
கோவில்பட்டி ஃபங்க்ஷனுக்கு போனப்போ கூட இவங்க கையால் 2000 ரூபா பணம் அவங்க கொடுத்தாங்க, வாங்கினாங்க. அந்த 2000ங்கிறது இன்றைக்கி அந்த நிலைமைக்கு அவருக்கு 2 லட்சம் மாதிரி, 2 கோடி மாதிரி. கஷ்டப்படும் போது உதவுனவங்களுக்கு அவங்க குழந்தைங்களுக்கு போய் ஏதாவது செஞ்சுருந்தாலும் பரவாயில்ல. நான் சொல்கிறது ஒருவேளை சாப்பாடு, ஊருக்கெல்லாம் அன்னதானம் போட்டு பிரயோஜனம் இல்லை. தெரிஞ்சவங்க வளர்த்து விட்டவங்களுக்காக போய் அவங்க பிள்ளை அவங்க கஷ்டம் இவங்க கஷ்டப்பட்டு ஜெயிலில் இருக்கும்போது பிள்ளைகளும் அனாதையாக இருந்திருக்கு. அந்த நேரம் போய் ஒரு 2 போட்டின சாப்பாடு வாங்கி கொடுத்து பார்த்து அந்த ஹாஸ்டலில் இருக்கிற குழந்தைங்க ஒரு 10 பேர்த்துக்கு கொடுத்துட்டு வந்திருந்தாங்கன்னா அது ஒரு பெருமை தானே. அதை செஞ்சுருக்கலாம்ல. காசு பணம் கூட வேணாம், ஒரு உணவு கொடுத்தாலே அவன் பெரிய ஒரு அன்னதான பிரபுன்னு சொல்லலாம்.
பிரதர், இந்த கேள்வியை நாங்களே கேட்கல பிரதர். வெளியே வந்தோன்னே எத்தனை மக்கள் என்னைய கேட்டாங்க தெரியுமா? ஜிபி முத்து வந்தாரா, ஜிபி முத்து உங்க குழந்தைய பார்த்தாரா? என்னைய வந்து இப்போ சிக்கா கூட இருந்தாலுமே ஜிபி முத்தை கேட்காதவங்களே கிடையாது. அவர் பெரிய டாப்பு தான். இவர் வந்து இப்போ நான் எந்த ஸ்டேஜுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் யாரை கேட்குறாங்க, சூர்யான்னு என்னைய தானே கேட்குறாங்க. அப்படிங்கும்போது ஏன் நீ குழந்தைக்கு செஞ்சியா குழந்தைக்கு செஞ்சா? ஆனால் இப்போ வரைக்கும் அதை அப்படியே நடக்காத மாதிரியும் பேசாத மாதிரியும் மறைச்சிடுறாருங்க. அப்படியே முழு சோத்துக்குள்ள பூசணிக்காய் மறைக்கிற மாதிரி அந்த சூர்யான்னு பேர் எடுத்தாலே மறைச்சிடுறாரு. எங்க திருப்பி நம்மளை கொண்டே அவளோட சேர்த்துருவாங்களோ, நம்ம சாப்பாடு கூட வழி இல்லாமல் தெருவில் வந்துருவோமா, திறமை இருக்கிறவன் மேலே இருக்கிற, இனி நீ கீழே இறங்கி வர முடியாது. அது கடவுள்னால மட்டும்தான் முடியும் ஒரு மனுஷன் கீழே இறங்குறதும் மேலே ஏற்றி விடுறதும். நான் என்ன சொல்றேன்னா, அவர் வந்து சுயநலவாதி. அதை நான் எந்த காலமும் நான் ஏற்றுக்கவே மாட்டேன். ஏன்னா என் பையன் இன்னைக்கு 9th படிக்கிறான். அந்த ஹாஸ்டல் தெரியாது. அந்த பையனுக்கு உரிய எந்தாங்க ஸ்நாக்ஸ் என்னென்ன வேணுமோ வாங்கி கொடுத்துருவோம். ஒரு 10,000 ரூபாய், ஒரு 5,000 ரூபாய், ஒரு 1,000 ரூபாய் சொல்லுங்க. உலகத்துக்கு இங்க இருந்து அந்தமானுக்கு கப்பல்ல டூர் போறது தெரிஞ்சவனுக்கு இந்த தாராபுரத்துல ஒரு 1000 ரூபாய்க்கு டீசல் போட்டு உன்னால போய் பார்க்க தெரியாதா? இல்லை நீ போக வேணாப்பா, உனக்கு கௌரவ குறைச்சல்பா, சாரோட நம்பர் இருக்கும்ல, கூகுளில் போய் சர்ச் பண்ணா எடுக்கலாம்ல, அதை கூட இருக்கிறாங்களே பட்டம் படிச்சா ரெண்டு ஆனந்த மணியா.
அவருக்கு மசாஜ் சென்டரில் போய் தண்ணிக்குள்ளே ரோஜா பூவை போட்டு மசாஜ் பண்ண நேரம் இருக்கும்.
அது எங்க
ஆனால் வந்து குழந்தைகளை போய் பார்க்குறதுக்கு நேரம் இருக்காது. வெளியே சொல்லிட்டு வந்தது என்ன, பிக் பாஸ்லேருந்து வெளியே வரும்போது குழந்தைங்களுக்கு முடியலை, என் பிள்ளைய பார்க்கணும் பிள்ளைய பார்க்கணும்னு வந்தார், உடம்பு சரியில்லைன்றாரு.
தாய்லாந்து மசாஜ் குழந்தைங்களுக்கு உடம்பு முடியலன்னு.
அது ஒரு நாள் கூட போய் பார்த்துட்டு பிரியாணி பொட்டணம் வாங்கி கொடுத்ததோடு சரி. அதுக்கு அடுத்த நாளே பார்த்தா தாய்லாந்து மசாஜ் சென்டர், அங்கே போய் அப்படியே வந்து தொட்டியில் படுத்துக்கிட்டு,
அவர் வந்தது காரணம் என்ன தெரியுங்களா? சனிலியாவுக்கும் பால்கோவா விடுறது. சனிலியா யாருன்னு எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து
ஆனால் அவர் அதை போட்டால தான் பார்த்தாராம்.
சனிலியா யாருன்னு இவருக்கு தெரியவே தெரியாதான். இவருக்கு இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்க?
அது ஆனந்தமணி சொல்லி தான் தெரியுங்கிறது தான் அப்பட்டமான பொய். அதைத்தான் சொன்னான் அவருடைய ரியல் கேரக்டர் என்னன்னு.
நான் பல உண்மைகளை சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப மோசமாயிரும். சரிங்களா? இது வந்து பொறாமையில சொல்றேன்னு சொல்லுவாங்க. அதனால நமக்கு தேவையில்லை. மக்களா ஒரு நாள் புரிஞ்சுக்குவாங்க. நான் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி, சூர்யா தான் தப்பு செஞ்சா சிக்கா கூட சேர்ந்து குழந்தைங்க என்ன பண்ணுச்சு, குழந்தைங்களை ஏன் பார்க்கல? இது அவங்களோட ஃபேன்ஸே கேட்கட்டுமே, சரிங்களா? மற்றவங்கள கூட விடுங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க ஃபேன்ஸ், எங்களை வளர்த்து விட்ட ஃபேன்ஸ், என்னையும் ஜிபி முத்தி வளர்த்து விட்ட ஃபேன்ஸு சூர்யா கேட்குற கேள்வி நியாயமான கேள்வி. சூர்யா குழந்தைங்களை நீ ஏன் போய் பார்க்கல? 1 இயர் ஆச்சுங்க பீஸ் கட்டல. என் பையன் போட யூனிஃபார்ம் கிடையாது, அவனுக்கு ஒரு பேக்கு கிடையாதுங்க, ஸ்கூல் பேக் இல்லை தெரியுமா, ஒரு நோட்டு புக்கு இல்லை, ஒரு பேனா எதுவுமே இல்லை. அப்படி இல்லாமல் எங்கள் அம்மா வீட்டு வேலை செஞ்சு மாதம் 800 ரூபா காசு வாங்குறாங்க. அந்த காசை வாங்கி கொண்டே பசங்களுக்கு வந்து நோட்டு புக்கு, ஒரு படுக்கிறதுக்கு பாய் பெட்ஷீட்னா அவ்வளோ வாங்கி கொண்டே கொடுத்துருக்காங்க. நீ என்ன ஊருக்கு நல்லது பண்ணுற? கூட இருந்தவளுக்கு நல்லது பண்ணாமல் நீ ஊருக்கு நல்லது பண்ணி புண்ணியம் தெரியா நீ? இதெல்லாம் நான் மறக்கவே மாட்டேங்க. நான் ஒரு எல்லையை தொடுவேன், நான் நினச்ச எல்லையை தொடுறப்ப இதெல்லாம் நான் நினச்சி பார்ப்பேன். ஆனால் அவருக்கு ஒரு கஷ்டம்னா இப்பயும் சொல்கிறேன், நான் கண்டிப்பாக செய்வேன். அவர் பழைய நிலைமைக்கு திரும்பி வந்தாலும் அதே மாமான்னு நான் சொல்லுவேன். என் கையில் இருக்க காசை கண்டிப்பாக அவருக்கு நான் கொடுப்பேன். என் வீடு தேடி வந்தால் வா மாமாம்பேன். இவர் இந்த மாதிரி செஞ்சாலும் நான் நினச்சி கூட பார்க்க மாட்டேங்க.
இப்போ அடுத்து அண்ணே,
ஒன்றும் இல்லை.
ஏன் இந்த அளவுக்கான கண் கலங்குது?
இல்லை, இந்த காலத்தில் ரோட்டில் ஒருத்தவங்க வந்து அனாதையாக ஒருத்தவங்க பிளாட்ஃபாரத்தில் படுத்துக்கிறவங்க கூட உதவி செய்யணுங்கிற மனசு இருக்கிற இந்த காலத்தில் கூடவே இருந்தவ அவ கிட்டத்தட்ட இவ பேரை இவளை வச்சு வளர்ந்த ஒரு ஆள், அவங்க குழந்தைக்கு வந்து ஒரு ஒரு சாப்பாடு கூட செய்யலையே அப்படிங்கிற ஒரு அந்த மன ஆதங்கம் தான் எனக்கு, வேற ஒன்றுமே கிடையாது.
இல்ல இல்ல
எவ்வளவோ செஞ்சுருக்கலாம், எவ்வளவோ செஞ்சுருக்கலாம். ஆனால் இவர் வந்து அந்த அடுத்தவங்க பார்ப்பாங்க, இதனால வந்து சூர்யா பிள்ளைகளை போய் பார்த்தா நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ சொல்லி ஒதுங்கினாரு பார்த்தீங்களா?
ம் ம்
அதை நினைச்சாதான் என்னால் மனசு தாங்க முடியல.
சார் நான் என்ன சொல்றேன்னா, இப்ப அவரு வளர்ந்துட்டாரு, உங்களை மறந்துட்டாரு, ஓகே. இப்ப நீங்களும் வளருவீங்க, அவரை மறக்காம இருப்பேன்னு சொல்றீங்களா? இதுதான் ஒரு நல்ல மனசுக்கான காரணம். ஸோ நீங்க எதுக்கு அதை ஃபீல் பண்றீங்க? நம்ம பசங்க நல்லா படிப்பாங்க நம்மளுக்கு தெரியும் இல்லையா?
நாங்கள் எங்களால் வளர்க்க முடியுங்க, எங்கள் பிள்ளைகளை எங்களால் வளர்க்க முடியும். அதை விட நாங்கள் சிறப்பாக பார்ப்போம். நானும் உள்ளே இருந்ததுனால தான் இதை நான் கேட்குறேன். நான் இதே வெளியே இருந்திருந்தேன்னா இப்போ போய் நான் எப்படி குழந்தைகளை பார்த்துருக்கேனோ அதே மாதிரி நான் பார்த்துருப்பேன். ஒரு நல்ல தகப்பனாக தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அந்த பிள்ளைகளை. கடந்த 3 மாதம் ஆச்சு இவங்க வந்து வர்றதுக்கு முன்னாடியே நான் வந்துட்டேன். நான் வந்ததுக்கு முன்னால் இருந்தே அவங்க பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. ஜிபி முத்து எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ ஏன் பார்க்கலன்னு தான் கேட்குறேன். இப்போ வந்து யாருமே பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. என்னால் முடியும். என் பிள்ளை மாதிரி, என் கோகுல் திலீப்பா, என் குழந்தைங்க மாதிரி தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவங்கள வளர்க்குறது ஆளாக்குறது என் பொறுப்பு. நான் என்னுடைய ஆதங்கம்லாம் என்னென்னா, இவ்வளோ நாள் இருந்து 2 பேருமே உள்ளே போயிட்டோம், யாருமே வெளியே இல்லாத ஒரு சூழ்நிலை. அந்த பச்சை மண்ணுங்களை போய் பார்த்துருக்கலாம்ல, ஒரு வேளை சோறு வாங்கி கொடுத்துருக்கலாம்ல. அந்த ஒரே ஒரு ஆதங்கம் தான் தவிர எனக்கு வேறு எதுவுமே கிடையாது.
ஜெயில் கற்றுக் கொடுத்தது என்ன தெரியுங்களா? வெளியே இருக்க சுயநலவாதியை யார் யாருன்னு கற்றுக் கொடுத்துருக்குங்க. இப்போலாம் நான் யார்ட்டுமே பேசுறது இல்லை தெரியுங்களா? சுத்தமாக எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிட்டேன். இப்போ கூட ரீசனாக பார்த்தீங்கன்னா தம்பின்னு சொல்லி ஒரு உறவு, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒருத்தர் தான். நான் இடையில கட் பண்ணிட்டேன். ஃபோன் பண்ணோன்னே என்ன கேட்டேன்னா, அக்கா நல்லா இருக்கியா, எப்போ வந்த அப்படின்னு. இப்போ தான்டா வந்தேன், என்னால் வர முடியல அக்கா, குடும்பத்தில் ஒரே பிரச்சனை. டே யார் யார் எப்படிப்பட்டவனு தெரியாமல் இத்தனை நாள் நான் வாழ்ந்தேன், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் தாண்டா கடவுளே என்னை கொண்டே உள்ளே வச்சாரு. நிறைய பாடத்தை கற்றுக்கிட்டு வந்திருக்கேன். சூர்யாக்கா வந்து சுயநலவாதியாக வாழ்ந்து நான் இது வரைக்கும் எனக்கு பழக்கல, பொதுநலவாதியாக தான் நான் வாழ்ந்திருக்கேன். ஒருத்தருக்கு ஒரு கஷ்டம்னா ஓடி ஓடி நான் செய்வேன். ஆனால் இனிமேல் சுயநலவாதியாக தான் வாழ்வேன். நீ இன்னொரு அக்கா முகத்தை பார்க்கல, அதனால எப்படி வாழணும், தனக்குத்தானே வாழணும், தனக்குத்தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி தான் கற்றுக்கிட்டு வந்திருக்கேன். போதும், நீ வந்து கொடுக்க வேண்டிய பணம் கொடுக்கணும் அவன். அதனால கூப்பிட்டதுக்கு அக்கா இப்படி அப்படி என் பணத்தை வச்சுட்டு நீ வேலையை பாரு. இனிமேல் அந்த அக்காங்கிற உறவை நீ என்ன என் கூட பிறந்தியா, இல்லை எங்கள் அப்பாவுக்கு பிறந்தியா?
தம்பின்னு சொல்லி வந்தேன் பூரா இது வரைக்கும் ஏமாற்றிட்டு தான் போயிருக்கேன்.
அதனால நான் என்ன சொல்றேன்னா, எனக்கு உறவுகளே தேவையில்லை, எனக்கு தேவை பணம் தான்.
பண விஷயத்தில் எல்லா வகையிலும் இவங்க ஏமாந்து தான் போயிருக்காங்க.
இனி எப்படி சம்பாதிக்கணும், என் பையனை எப்படி படிக்க வைக்கணுங்கிறது மட்டும்தான், என் பையனோட லைஃப் மட்டும்தான் எனக்கு இனிமேல் முக்கியம். எனக்கு எல்லாமே பசங்க மட்டும்தாங்க. எனக்கு அந்த குறிக்கோளில் அந்த மைண்டில் மட்டும்தாங்க இருக்கேன். இனிமேல் யார் எப்படி போனாலும் சரி, இனிமேல் நான் எதுவுமே ஃபீல் பண்ண போகிறது கிடையாது.